Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சேமிப்பை பற்றி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். நான் வந்து நிறைய வீடியோஸில் நான் வந்து நிறைய உண்டியல் சேமிப்புகள் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த டெடிபியர் வந்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஹோல் இருந்துச்சு. சரி, இதை வந்து உண்டியலாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை வந்து ஒரு நாள் என்ன பண்ணேன் அப்படின்னா சேமிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது எதுக்காக சேமிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட வெட்டிங் டேக்காக சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் இயர் வந்து சேமிக்க ஆரம்பித்தேன். அதாவது மாதம் மாதம் என்னால் முடிஞ்சதை மட்டும் நான் வந்து போடுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் என்னுடைய வெட்டிங் டே வரப்போகுது. அதனால் இதை ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுனால அதை ஓப்பன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அப்போ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, எங்கே ஓப்பன் பண்ணுறதுனே தெரியலை. இதில் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இங்கே எல்லாம் நோட்டுகள் இருக்குது. அதனால் இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு பயம். அதனால் என்ன பண்ணிட்டோம்னா கத்தி வச்சு கேஸ் அடுப்பில் கத்தியை வச்சு நல்லா ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணியிருக்கோம்னா இப்படி வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு சேமிச்சிருக்கேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோமா உங்கள்கிட்ட தெரி சொல்ல வேண்டியோம் அப்படிங்கிறத, இந்த மாதிரி நான் செய்த தப்பை கண்டிப்பாக செய்யாதீங்க. சும்மா பாட்டில்லஸ் கூட ஒரு சின்ன பர்ஸில் போடலாம், வேறு எதுலையாவது போடலாம். இந்த மாதிரி அழகாக இருக்கே அப்படிங்கிறதுக்காக இதை பண்ண ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பாக இது ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா தான் இருக்கும். எங்களுக்கு ஒரு பயம் என்னென்னா, இப்படி கட் பண்ணும்போது நிறைய நோட்டுகள் வந்து இதில் அடிபட்டுருமோன்னு நினச்சோம். பட் வந்து கொஞ்சம் சேஃபாக பண்ணாதனால இதை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு வந்து சேமித்த அமௌண்ட் வந்து இருக்குது. இதை வந்து இப்போ எடுத்துட்டு நம்ம எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சேமிச்சிருக்கேன். இது ரொம்ப கம்மியான அமௌண்ட்டாக தான் இருக்குது. பட் வந்து கண்டிப்பாக இவ்வளோ அமௌண்ட்டு சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் மாதிரி நான் பண்ணிக்கல. உண்டியலில் எனக்கு எப்போல்லாம் பணம் போடணும்னு தோணுதோ அப்போ மட்டும்தான் போட்டேன். பட் வந்து இதை எதுக்காக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம கையில் எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போ மட்டும் போடும் பொழுதே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டு நம்மளால் சேமிக்க முடியுது. அப்போ வந்து ஒரு மணி சேவிங் சேலஞ்சாக எடுத்து நம்ம வந்து ஒரு இருபதாயிரம் சேமிக்கணும், ஒரு ஐம்பதாயிரம் சேமிக்கணும், அல்லது பத்தாயிரம் சேமிக்கணும், ஐயாயிரம் சேமிக்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம சேமித்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அதை வந்து செய்யறதுக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். அதனால் ஃபஸ்ட்டு முயற்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படும். அதை ஒரு முறை நம்ம செஞ்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளே அதுக்கு பழகிடுவோம். அப்படி தான் பார்த்தீங்கன்னா நான் முதல் முதல்ல நான் வந்து உண்டியலில் சும்மா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு உண்டியல் வாங்கி வச்சு எனக்கு எப்போ கையில் கையில் கிடைக்குதோ அப்போல்லாம் போட ஆரம்பித்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு நான் ஒரு ஹேபிட்டாகவே மாறிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா கையில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உண்டியலில் பணம் போட்டுகிட்டே இருப்பேன். அது எப்போவாவது ஒரு எமர்ஜென்சிக்கு கண்டிப்பாக அது வந்து உதவி செய்யுது. அதனால் பார்க்குற வியூவர்ஸ் வந்து உங்களால் சேமிக்கவே முடியலை, என்னால் பண்ண முடியல, எனக்கு செலவுக்கே பத்துறதில்ல அப்படிலாம் திங்க் பண்ணாமல் உங்கள் கையில் இருக்கிற ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா என்ன இருக்கோ ஏதோ ஒரு பாக்ஸில் வந்து நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னாலே அது ஒரு மிகப்பெரிய தொகையாக நம்மளுக்கு வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னும் என்னென்ன மாதிரியான உண்டியெல்லாம் சேமிப்புகள்லாம் பண்ணிடுறேன் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து பார்த்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இரநூறுபா நோட்டுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு நோட்டுகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நூறுரூவா நோட்டுகள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது நோட்டுகள் இருக்குது. இப்போ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா சேமிச்சிருக்கேன். இப்போ இந்த வெட்டிங் டேக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதை வச்சு நம்மளால் என்ன செய்துக்க முடியுமோ, நம்மளுக்கான ஒரு கிஃப்ட் பண்ணுறதா இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது பொருட்கள் வாங்குறதா இருக்கலாம், நம்மளுடைய தேவைகளாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக இந்த பணம் வந்து நம்மளுக்கு கையில் இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் சேமிக்க ஆரம்பித்தேன். அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாரும் கேள்விப்படுற மாதிரி தான் சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிறது தான். அப்பப்போ போட்டதே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா, அதாவது இன்னும் ஒரு மாதம் நான் போட்டிருந்தேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கிடச்சிருக்கும். இப்போ எனக்கு வந்து இது ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கும் என்ன தேவைகள் சின்ன சின்னது இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா உண்டியல் சேமிப்பு அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம பண்ணலாம். நம்ம கையில் வந்து எப்போவுமே பணம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்களும் சின்ன சின்னதாக ஒரு சின்ன சின்ன சேமிப்புகள் வந்து நம்ம பண்ணலாம். எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய மணி சேவிங் வீடியோஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருந்தேன் பண்ணிட்டு இருக்கிறேன். அதையுமே தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருக்குது அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து ஒவ்வொரு விசேஷத்துக்கும் மணி சேவிங் சேலஞ்ச் வச்சு பண்ணுறீங்க அல்லது வந்து உண்டியல் சேமிப்புகள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். பார்க்குற வியூவர்ஸ்க்கு அதுக்கு வந்து மோட்டிவேட்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.